அன்புள்ளம் கொண்ட கும்பராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்காகத்தான் இந்த பதிவு. அப்படி என்ன முக்கியமான பதிவு அப்படின்னா, அன்பு கும்பராசி சகோதர சகோதரிகளே, நான் உங்கள் அதர்வ வேத ஆச்சாரியார். அதர்வ வேத முறையிலே ஒவ்வொரு ஆண்டும் பிரகஸ்பதிக்காக மகா வேள்விகளை நடத்துவேன். அது பணம் படைத்தவர்களுக்காக தொடர்ந்து நடத்தப்படுகிறது. பட் இல்லாத ஏழை எளிய நபர்களும் பயன்பெற வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு ஆண்டும் இந்த மகா யாகத்தை இலவசமாக செய்கின்றேன். ஒவ்வொரு கும்பராசி சகோதர சகோதரிகளும் நேரடியாக அந்த யாகத்திலே கலந்து கொள்ளலாம். அந்த யாகத்தின் பலனையும் பெற்றுச் செல்லலாம். யாகத்திலே கலந்து கொள்ள முடியாத நபர்களுக்காக என்னுடைய அலுவலகத்திலே தொடர்ந்து இலவசமாக அந்த ஆகர்ஷணங்களை, அந்த வேள்வி பலனை தருகிறேன். அலுவலகத்துக்கு வந்து பெற்றுக்கொள்ளலாம். அப்போ அதற்கு நீங்கள் என்ன பண்ணணும்? ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பெயர் விவரங்களை பதிவு செய்து, நீங்கள் எப்போது வர சொல்லுகிறார்களோ அப்போது வந்து அந்த ஆகர்ஷணங்களை பெற்றுக்கொள்ளலாம். அதை பெற்றுக்கொண்டு வீட்டிலே வைத்து வழிபட்டால் தொழில் வளம் பெருகும், குடும்பத்திலே மகிழ்ச்சி ஓங்கும், சங்கடங்கள் இருந்தால் தீர்ந்து போயிடும், எதிரிகள் உங்களை விட்டு தானாக விலகி போயிடுவாங்க. கிரகத்தின் ஆற்றல் தன்மை, மற்ற கிரகத்தோடைய தன்மைகளெல்லாம் உங்களுக்கு எதிர்மறையாக இருந்தால் அதெல்லாம் காணாமல் போயிடும். அப்படி இருக்கிறதுக்காகவே இது செய்யப்படுகின்ற இந்த வேள்வி, இந்த வேள்வி பலனை நீங்கள் முழுமையாக பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த பதிவு. அப்படி இருக்கிறதுனால கும்பராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பெயர் விவரங்களை பதிவு செய்து இந்த இலவச ஆகர்ஷணங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா பணம் படைத்தவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் மிகப்பெரிய யாகங்களை நடத்தி அந்த செல்வ வளத்தை தக்க வைத்துக் கொள்வார்கள். ஆனால் ஏழைகளால் செய்ய முடியாது. இன்றைக்கி இருக்கிற பொருளாதார சிக்கலில் மிகப்பெரிய பண செலவு பண்ணி எல்லாம் யாகம் நடத்த முடியாது. இப்போ உங்களுக்காகவே நடத்தப்படுகின்ற இதுபோல யாகங்களில் கலந்துக்கிட்டு இந்த பொன்னான வாய்ப்புகளை நீங்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காகத்தானே இந்த பதிவெல்லாம் நான் உங்களுக்கு போடுறேன். நம்மளுடைய பதிவுகளில் ஒவ்வொரு பதிவும் முக்கியமான தகவலை சொல்லும். அதே போல் பிரகஸ்பதியின் பலாபலன்கள் நிச்சயமாக குருபெயர்ச்சி நாளிலே உங்களுக்கு தருவேன். அந்த பலாபலன்கள்லாம் தனிப்பட்ட பதிவுகளாக இருக்கும். அதை தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். ஆனால் இந்த பதிவு, இந்த ஆகர்ஷணங்களை நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் குறைஞ்சது 1 லட்சத்துக்கு மேலே கும்பராசிக்காரர்களுக்கு தருகிறேன். அப்படி இருக்கிறதுனால இந்த மகா வேள்வியில் கலந்து கொள்ளுங்கள். அப்படி முடியாத நபர்கள் நேரடியாக அலுவலகத்துக்கு வந்து அந்த இலவச ஆகர்ஷணங்களை பெற்று உங்களுடைய வாழ்க்கையில், குடும்பத்தில் தங்கு தடை இல்லாமல் வளர்ச்சி பெற வேண்டும் என்று இந்த நேரத்திலே மறுபடியும் கேட்டுக்கொள்கிறேன். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பெயர் விவரங்களை பதிவு செய்யுங்க. அந்த இலவச ஆகாசத்தை பெற்று நீங்கள் வளமோடு வாழுங்கள் என்று சொல்லி தொடர்ந்து இதுபோல நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.